எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்லை யாரும் தட்டியதில்லை.
கதைய முடிக்கணும், புரியுதா? சொல்லிட்டல, கன்ஃபார்மா முடிச்சிடலாம். யாருக்கிட்ட போலாட்டுக்கிட்டே
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்க நான் விட்டதும் இல்லை.
எல்லாத்தையும் தலைகீழ புரட்டி போட்டுட்டான். நான் சொன்ன மாதிரி பண்ணா போதும். நீ சொன்ன மாதிரி தான் பண்ணிருக்க. நீ பிளான் போட்டு என்னைக்கு சொதப்பிருக்கு சொல்லு பாப்போம். அப்ப நான் மாறி பாக்கண்டா. விட்டு கிங்ஸ்லினே, கிங்ஸ்லின் ராஜா. போக்கலாண்டா. கிங்ஸி கொஞ்சம் அங்க பாரு. ஏண்டா இவ கையை பிடிச்சு நான் இழுத்தேன்? இல்ல, அங்கிருந்து வரும்போதே அப்படிதான் முறைச்சுக்கிட்டே வருவா. என்னமோ இவ கையை பிடிச்சு நான் இழுத்த மாதிரி. போ சொல்லு. சும்மா காத்து வரட்டும், காத்து வரட்டும்.
பாட்டி ரவுடி பையெல்லாம் இங்க தான் நிக்கானுங்க.
கையில என்ன இருக்குன்னு பாத்துக்க.
அத்தி ஏடி எதுக்குடி வம்பு, வா ரவுடி பைய.
ஆமா ஆமா ஆமா, போயிட்டே போயிட்டாளடா. இல்ல அத்தை என்ன வேண்டான்னு போயிட்டு அப்புறம் என்ன முறைச்சுக்கிட்டு நிக்க?
நடு ரோட்ல ரவுடி பையன் என்ன முறைக்க தான் செய்வாங்க.
ஓடி, கையில என்ன இருக்குன்னு பாத்துக்க.
இது வாட்டி பொறுக்கி.
ஆமா ஆமா ஆமா, பொறிக்கலாம். போ போ, காலேஜ் தானே போறா, போய்கிட்டே இரு.
நாங்க போவோம் போகாம இருப்போம், ஏன் இங்க கூட நிப்போம், உங்களுக்கு என்ன வந்திருக்கு? அவனை பத்தி தெரிஞ்சும் வாய கொடுக்காத வாட்டி.
டேவிட்டே
எனக்கு மட்டும் இந்த விதி விளக்கா என்ன?
என்ன சொன்ன?
போவோம் போகாம இருப்போம், உங்களுக்கு என்ன?
கொடுத்து ஓடிரு.
பொறுக்கி
போக்கி ஓட்டி கிச்சலி.
என்ன பத்தி கிச்சடின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் தான் இருக்குது.
கிச்சலி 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 போடி, கொடுத்து ஓடிரு. ஏற்கனவே பல நாள் ஆகி போச்சுன்னு காண்டில இருக்கேன், போயிரு.
பொறுக்கி.
இல்ல கொடுத்தாதான் நீ போவேன்னு நினைக்கிறேன்.
பொறுக்கி திருந்தவே திருந்தது, திருந்தாத ஜென்மம்.
இங்க பார், கையில என்ன இருக்குன்னு பார்த்தல.
அப்படியே பயந்துருவா பாருங்க.
சரி, வீரசூரி தானே, கிட்ட வா.
எட்டி அவளை நம்பி போயிடாத. அதானே நான் எப்படி போவேன்?
கிட்ட வர வேண்டியதானே. அதான் உன்னை பத்தி தெரியுமா, எப்படி வருவா? வரணும்.
ரவுடி பையில பட்ட பகல எவ்வளவு உட்கார்ந்துருக்கானே, போலீஸ்க்கு போன் அடிக்கணும்.
டா, போலீஸ் நம்பர் என்கிட்ட தான் இருக்கு. டேய், நம்ம தம்பி தானே ஸ்டேஷன்ல இருக்கா?
ஊரே அவனை கண்ட்ரோல்ல இருக்கு. நீ என்னட்டியே பேசிக்கிட்டு இருக்க? பொறுக்கி
போக்கி
கொன்னுருவேன் சொல்லிட்டேன். பொறுக்கி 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 குரங்கு எருமை.
கிட்ட வாயே. இசுக்கா அன்னைக்கே தாலி கட்டிருக்கணும். எனக்கு ரெட்ட பிள்ளைக்கு தாயா இருப்ப. வேண்டாம், போயிருக்க வேண்டானே. இரு இரு, எத்தனை நாள் அப்படி இருக்கேன்னு நானும் பாக்குறேன்.
எப்பா உன்னை மட்டும் நான் கல்யாணம் பண்ணவே மாட்டேன். நல்ல நேரம் அந்த கடவுளை அறிவு கண்ணை திறந்துட்டாரு.
பக்கடின்னு திறந்துட்டாரா?
ஆமா, இல்லைன்னா உன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிச்சிருப்பேன். எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. I hate you. மூஞ்சி மோரைய பாரு, குரங்கு குரங்கு பண்ணி.
ரெட்ட புள்ள பாத்துக்க.
இனிமேல் அப்படி சொன்னீங்க அதுக்கு அப்புறம் தான் இருக்குது.
ரெட்ட ரெட்ட என்னைக்கு மேல ரெட்டை தான் பாத்துக்க.
போரிக்கி வாடி, நமக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு.
ஆமாமா போ போ.
நாங்க காலேஜுக்கு தான் போறோம். ஆனா நீங்க ரவுடித்தனம்லாம் பண்ண போறீங்க.
கிங்ஸ் வாரானுங்க.
உங்கள
அவனுங்க போட்டுட்டு உனக்கு வச்சிருக்கேன் ரெட்ட பிள்ளை.
கொல்லுறேன் பாத்துக்க.
டேய் வாரானுங்கடா. முடக்கு.
அட பாவி, இப்போ உனக்கு திருப்தியா? அவன் ரவுடியாகுன்னு ஆசைப்பட்டேன், அவன் முழு நேரம் ரவுடியாவே மாறி வந்து நிக்கிறானே. அடியே போற போற பக்கம் பார்த்தா உன்னையவே லவ் பண்ண மாட்டான் போலக்க. எங்க போயிருவான் பையன் உள்ள? சத்தியமா சொல்ல மாட்டி, அவன் எனி டைம் வருவாங்க கையும் அதான் மட்டும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. பையன் புள்ள என்ன ரவுடித்தனம் பண்ணதே பாரு, எப்படி அத்து பிடிங்கிட்டு போறானே. வா, காலேஜுக்கு நேரம் ஆகுது. அத்தி, இனி நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோமோ தெரியலையே. கவின் பையன் இருக்கானே. இந்த ஜீப்பு அவனுக்குள்ளதான், அவன் தான் ரவுடிக்கு யூஸ் பண்ண கொடுத்திருக்கான். நீ ஒருத்தி போமா. எட்டி, ரேச்சல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காத்தி, நம்மள உண்டில நாக்கிடுவா, போயிருவோமா? வாங்க, ஏன் வந்து அப்படியே போறியே? உட்காருங்க வாங்க. எட்டி, செம கோத்துல இருக்காட்டி, போயிருவோம் டி. என்னடி இசை, வா வந்து உட்காரு. அத்தி வச்சு செய்ய போறான்னு நினைக்க மாட்டே நம்மள. சும்மா சும்மா என்கிட்ட கோபப்படாத. என்ன என்ன டி பிளான போட்ட நீ? பையன் என்ன என்ன அழகா லவ் பண்ணுனா, இப்ப அவன் போலீஸா பொறுக்கியான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அவன் இப்ப போலீஸே கிடையாது, முழு நேரமா பொறுக்கியாவே மாறிட்டான். அவன் பக்கத்துல கூட போக முடியல. அடியே, பிளான போட்டு கொடுத்த வண்டி தானடி. நான் எந்த பிளான் போட்டாலும் சரியா இருக்கும்னு சொன்ன அடி நீ செத்த. இங்க பார், நான் பிளான் சரியா தான் போட்டேன். அது இங்க பார், நீ கவினை காதலிக்கிறது உன் பொறுப்பு, அதை நீ என்கிட்ட சொல்லக்கூடாது. நீ சொன்னமாதான் நான் நடந்துக்கிட்டேனா? அவன் இப்ப முழுசா ரவுடிய மாதிரி வந்து நிக்கானே. நேத்து என்ன நடந்து நிக்கால? என்னட்டி நடந்தது? 2 அடி 6 அடியில புடிச்சு கொட்டல. நாங்க புடிச்சு நீங்க புத்துக்கிட்டு போயிட்டு இதுல 6 அடி பிடிக்க போறான். கம்முனு கடட்டி. இசை, நீ தான் கேட்கணும். கேளே. கேட்டுத்தான் தொலைய. கேட்டு முடிச்சுன்னு அடிப்பாட்டி. கண்டிப்பா பையவளே வில்லங்கமா தான் என்ன பண்ணிருக்கு. கேளு இசை, கண்டிப்பா நீ கேட்கணும். என்னன்னு கேளு. நீ கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அடிப்பியாமல்ல, ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே குழியா தோண்டிடுவேன். ஆமா.
அத்தி ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பா போலுக்க. என்ன ரேச்சல் நடந்தது? நேத்து கவின் பையன் எங்க வீட்டுக்கு வந்தான். யோ தனசேகர், டேய் மாமா பயலே, அடே மாமா ஓ பொண்ண கொடி, அட தாத்தா நீ தாத்தா ஆயிடு அப்படின்னு குடிச்சிட்டு வந்து பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கான். நீயும் உன் மானங்கட்ட ஐடியாவும் அவன் பாட்டுக்கு என்ன காதலிச்சிட்டு இருந்த. நீ தான் என்ன வெறுக்க சொன்ன, நானும் வெறுத்தேன். இப்ப என்னன்னா எங்க வீட்டை ஒரே டார்ச்சர் பண்ணுதான் தெரியுமா? முந்தா நேத்து நைட்டு 1 மணி இருக்கும். கிங்ஸ்னு அவங்க அண்ணன் சாமு இந்த கவின் பையன் எங்க வீட்டு முன்னாடி என்ன அட்டகாசம் தெரியுமா? என்ன மூடிஸ் மண்டன்னு கூப்பிடுறான் அந்த கவின் பையன். எங்க அப்பா கோவத்து உச்சிக்கா போயிட்டாரு. எங்க என்ன கொன்னு போட்டு வரோன்னு நினைச்சு எனக்கு பயம் தாங்க முடியல. ஆனா இந்த கவின் பையனுக்கு ஒரு துளி கூட பயம் இல்ல. அதுல கிங்ஸ் ஒரு படிக்கு மேல போய் என்ன கத்து தெரியுமா? ரவுடி ஆக்குறேன்னு 3 நேரம் ரவுடி ஆக்கி வச்சிருக்க நீ. நீ என்னமோ உனக்கு மட்டும் தான் டார்ச்சர் கொடுக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இவிய வீட்டுல அவ என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணுதான் தெரியுமா? அவ என்ன உன்கிட்ட புலம்பிக்கிட்டா இருக்கா? உனக்கு அது முந்தா நேத்து நைட்டு தான். இவளுக்கு நேத்து நைட்ல இருந்து இன்னைக்கு காலை வரைக்கும், காலையில என்ன எதுவுமே நடக்காத மாதிரி ஜீப்ல உட்கார்ந்துகிட்டு இவளுக்கு நமஸ்காரம் போட்டுக்கிட்டு இருக்கான். நீ ஒருத்தி எப்படி சமாளிக்கிற? எப்படி சமாளிக்கிறாளா? திணற திணற திணறி போய் இருக்கா தெரியுமா? அவ வெளியில காட்டிக்க மாட்டா. நீயா வெளியில வரியா இல்ல நான் உள்ள வரட்டுமான்னு. என்ன டாச்சு தெரியுமா? இவி அம்மா இவளை உண்டிலன்னு ஆக்குதாவ. இவி அம்மைய என்ன விட்டா வச்சிருந்தானுவ. அண்ணன் தம்பி 3 பேரும் பண்ற ரகலைக்கு அளவே கிடையாது. இவ சாம் அம்மா ஒண்ணுதான் இவ அக்கால பார்த்தா நடு நடுன்னு நடுங்குதாரு. வேற எந்த பயவர்களுக்கும் பயமே இல்ல. அதுவும் எத்தனை நாளைக்கோ தெரியல. இந்த 2 பயலும் கூட இருக்கிற வரைக்கும் அவரும் சீக்கிரம் மாறிடுவாரு. அதுலயும் ஒருத்தன் சொல்றேன், சும்மா இருனே, எதுக்குன்னே போட்டு பயந்துகிட்டு கம்பீரமா கூப்பிடுனே அப்படிங்க. அவளே காண்டுலதான் உட்கார்ந்துருக்கா. சரி வா, செமஸ்டருக்கு படிப்போம். படிப்பா அத்தி, எங்க அப்பா கிட்ட சவால் விட்டுருக்க மாட்டி, என்ன தூக்கிட்டு போயிருவேனே. ஆமா, கூடு சீக்கிரம் தூக்கிட்டு போய் உன்னை தாத்தா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா மிரட்டுறா. உங்க அப்பா தாவீது சும்மா விட்டுச்சாரு. தைரியமான ஆம்பளை இருந்தா என் பொண்ணு மேல கை வை பாப்போம் அப்படின்னு எங்க அப்பாவும் சவடா தான் பேசினாரு. அப்போ பெரிய யுத்தமே நடக்குது, பெரிய யுத்தமே நடந்துகிட்டு இருக்குடி. இது போத வரைக்கும் நான் வேற மூஞ்சி தூக்கிட்டு அலைதானே, அதுக்கு இன்னும் கோவம் பத்திக்கிட்டு வருது. இப்படி கவின் பண்ண பண்ண எனக்கு கவின் மேல வெறுப்பு தான் வருது. இதுக்கெல்லாம் நான் முடிவு கட்டுறேன்டி. போதும் தாயே, நீ முடிவு கட்டின பையன் இங்க வந்து நிக்குது. 4 மாசம், 4 மாசம், 4 மாசத்துல இவ்வளவு மாற்றம். பயவுளியில் படுத்துற பாடு தாங்க முடியல. எங்க மொட்டை அண்ணன் இல்ல ஊரை விட்டு ஓடிட்டான் தெரியுமா? அத்தாடி, உங்க மொட்டை அண்ணன் ஊரை விட்டு ஓடி போயிட்டானா? பின்ன இப்படி இறங்கி அடிச்சானுன்னா ஓடி போகாம என்ன பண்ணுவான்?
எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்லை யாரும் தட்டியதில்லை.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அது பாட்டுக்கு போகுது, நம்ம பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். டீச்சரா என்ன தங்கியா நச்சு கல்ல பப்ஸ் நல்லா இருக்கும் முட்டி. என்கிட்ட எல்லாம் துட்டு இல்ல. ஓ, உன்கிட்ட துட்டு இல்லையா? இந்த பாரு, இத்தனை பிளானை சொதப்புனவளே நீதான். நீலாம் வாய் பேச வேண்டியதான். நான் உன்கிட்ட என்னட்டு சொன்ன பிளானை போட்டு கொடுக்கும் போது யாருக்கிட்ட வாய் திறக்காதன்னு சொன்னா சொல்லலையா? கவின் கிட்ட மட்டும் தான் சொன்னேன்னு சொன்னேன். கவின் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது? அவன் அண்ணன்னா உசிரியே கொடுப்பான். நீ சொன்னதை அவன்கிட்ட சொல்ல மாட்டான். கரெக்ட். நீ எதுக்கு கவின் கிட்ட சொன்ன? பையன் உள்ள என்கிட்ட எந்த உண்மையும் சொல்ல மாட்டேக்க, நான் உன்னை காதலிக்க மாட்டேன்னு சொன்னான். அதனால அவன்கிட்ட சொன்னேன், நம்பிக்கையோட சொன்னேன். நான் சொன்னதை அவன் வெளில யார்ட்டும் சொல்ல மாட்டான்னு நம்பி சொன்னேன். இப்படி போட்டு கொடுப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? அவன் தான் போட்டு கொடுப்பான்னு உனக்கு தெரியும் இல்லையா? பல எதுக்கு நீ சொன்ன? இந்த விஷயத்தை சத்தியமா சொல்ல மாட்டான்னு நினைச்சேன். ஆனா இப்படி உடனே சொல்லுவான்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்ப என்னன்னா அந்த கிங்ஸி பரவாயில்ல என்ன பழி வாங்குறதுக்கு அழைச்சுக்கிட்டு இருக்க. காதலிக்கவும் செய்தான், அதே நேரத்துல வச்சு செய்யவும் செய்தான். எல்லாம் ஒன்னாலதான். அவளே இவளை காதலிக்க போய் தான் விட்டு வச்சிருக்கான். இல்ல இவ போட்ட பிளான்ல அவனுக்கு தெரிஞ்சதுக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கி இருப்பான். எல்லாத்துக்கும் காரணமே நீதான். நீ இவ மேல யார கோபப்படுது அங்க? அப்பா பப்ஸ் திங்கலாம். என்கிட்ட 100 ரூபா இருக்கு. அப்படி வா வலிக்கு. 4 மாசமா இதையே சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டேன். மாசம் மட்டும் தான் கடந்து போகுது. பப்ஸ் அங்க நீ போணுமா நான் போகணுமா?
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்க நான் விட்டதும் இல்லை.
ஓய், அங்க எவ்வளவு கூட்டம் கூட்டிட்டு இருக்காதே. அங்கெல்லாம் கூட்டம் கூட கூடாது, போய்கிட்டாரு.
ரவுடி பைய. போலீஸ்னா கையில என்னட்டி இருக்கணும்? லத்தி இருக்கணும். இவன் கையில என்ன இருக்குன்னு பார்த்தல. போதா குறைக்கு இந்த பையில வேற தூக்கிக்கிட்டே அலைதானுங்க. அவனை தூக்கட்டி முளைச்சு 3 இலை விடல, அவனும் சேர்ந்து கத்துறான் பாரு.
அப்படிதான் சிங்கக்குட்டி, டேய் உள்ள சொல்றான்டா, டேய் போய்கிட்டே இருக்கணும்.
சுண்டைக்கா பயல அத்தி குடும்பத்துக்கு ஏத்த மாதிரியே வந்து தொலைச்சிருக்கான் பாரு. சரி இந்த பையன் அம்மான்ட்டு வரான் பாரு, அப்ப இருக்கட்டி அவனுக்கு.
இங்க என்ன மாநாடு? அங்க சொன்ன எங்கேயோ மாநாடு போடாது, தனித்தனியா போங்க, தனித்தனியா போங்க.
ரவுடி பையன்.
என்ன தனித்தனியா சொல்லணுமா என்ன? சிங்கக்குட்டி நீ சொல்றா.
அம்மா ஓட்ட விட்டு அடிச்சுறா ராஸ்கல். அம்மாவா? இவன் நீ கத்துறத நான் பாத்துட்டேன். அம்மா அவன் நடிக்காமட்டி அவனை நம்பாத. அந்த குடும்பத்துல தான் அப்படியே அவனுக்கிட்டயும் ஓடுது. அத்தி சித்தப்பனுங்களுக்கு தப்பாம பிறந்திருக்கானே.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்குல்ல?
பொறுக்கி.
ஓகே. ஓ அப்புறம் தாவீது எப்படி இருக்காரு?
சிங்கக்குட்டி, தாத்தா எப்படி இருக்கான்னு கேளுமா.
எப்படிலாம் வெறுப்பேத்துறானுங்க. உங்களால தானே ஆஸ்பத்திரியில இருக்காரு.
அதானே பார்த்தேன், டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரோன்னு பார்த்தேன். டிஸ்சார்ஜ் ஆனோன்னு சொல்லு.
எதுக்கு?
மறுபடியும் ஆஸ்பத்திரியில படுக்க வைக்கிறதுதான்.
இந்த திணற திணற அடிக்குங்கதே.
மயக்கம் தெளிய தெளியா சட்டிக்கணும் அப்பனலாம்.
ஆமா, இவன் பேசும்போது எனக்கு கோவம் ரொம்ப வருது. அம்மா கிட்ட வா பாப்பா. இல்ல பரவாயில்ல, வேண்டாமா. ரவுடி குடும்பம் மூஞ்சிலே முழிக்க கூடாது சொல்லிட்டேன்.
அதேதான் நான் சொன்னேன். எங்க மூஞ்சி இருந்து தொலைச்சாத, கையில என்ன இருக்குன்னு பார்த்தல.
குத்துவேன், மரியாதையா போயிருங்க சொல்லிட்டேன். அதான் உங்களுக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு ஆயி போச்சுல, பரவாயில்ல என்ன?
இப்ப நான் என்னமோ உனக்கு எனக்கு ஏதோ இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எங்க கூட்டம் கூட கூடாது, போயிட்டே இருங்க. டேய் தம்பி சொல்லு.
இங்க வாய் தர பாப்போம். வேண்டாம். இல்ல நீ தர பாப்போம். அப்ப போடலாம்ப்பா.
புள்ளைக்காக போறேன்.
போங்க போங்க. பொறுக்கி ரவுடி பையன். போலீஸ்னா லத்தி இருக்கணும். பயம் கையில என்ன இருக்கு பாரு.
சிறந்த ஆயுதம். சரி, தாவித கேட்டேன்னு சொல்லுன, அப்புறம் நைட்டு வாரேன்.
அப்ப ஓடிடலாம்ப்பா.
நம்மளாம் ஓடக்கூடாடா, சிங்க குட்டிடா நம்மளாம்.
அம்மா அடிச்சுப்பா.
ஓய், கொத்தனா பயந்துட நினைச்சிட்டியோ? அம்மா எதுக்குங்க கூட்டம் கூட்டிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க கிளம்புங்க.
கிளம்புவோம், உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
போலீஸ் ஆபீசர்னு கொஞ்சம் கூட பயம் இல்லை உனக்கு.
அத்தி, போலீஸ் ஆபீசரா? எங்க? இங்க ஏதோ போலீஸ் ஆபீசர் நிக்காமலாம், எங்க டி?
நக்கலு.
போலீஸ் ஆபீசர் நிக்காலாமா, எங்க டி?
ஓய், என்ன நக்கலே?
யூனிஃபார்ம் போட்டா மட்டும் போலீஸ் இல்ல, போலீஸ் மாதிரி நடந்துக்கணும்.
நாங்க போலீஸ் தான். நான் வந்து பின்னாடி உட்காந்து செக் பண்ணி பாரு.
மரியாதை போங்க சொல்லிட்டேன்.
பின்னாடி உட்காந்து பாரு, சந்தேகப்படலாம் போலீஸ் இல்லையான்னு. அப்படின்னு சிங்கக்குட்டி.
ஆமாப்பா. இங்க வாயே நீ. அப்பா
சிங்கப்பத்த புள்ள.
ரவுடி குடும்பம்.
சரி சரி, ரோட்ல யாரும் நிக்க கூடாது, அப்படியே கலைஞ்சு போங்க கலைஞ்சு போங்க. நான் ரொம்ப கண்டிஷன் ஆபீசரு. கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்கம்மா.
எருமை. ஏய் கவின் சார், இவனுக்குலாம் மரியாதை கொடுக்காத டி.
அண்ணி,
அந்த அருவாள புடுங்கடி. யாருக்கும் யார் அண்ணி?
அத்தி அண்ணன் பெரிய சம்பவம் பண்ணிருப்பான் போலுக்கு. டேய், நம்ம போலாமாடா?
ஆமாப்பா.
அண்ணன் நிச்சயமா பெரிய சம்பவம் பண்ணிருக்கான். யாருக்கிட்ட? எங்க திங்ஸ் கிட்ட? சரி சரி, ரோட்ல கூட்டமா கூடக்கூடாது, போயிட்டே இருக்கணும்.
ரவுடி பையன். சப்பா, சத்தியமா சொல்றேன், எனக்கு இவனை பிடிக்கவே பிடிக்கல. நாளுக்கு நாள் இவனும் ஆட்டம் அதிகமாகிட்டே இருக்குடி. என்னடி பண்ண போறா? பப்ஸ் வாங்கி திங்கலாமட்டி.
பப்ஸ் தாகமா இருக்கு இல்லையா? எனக்கிட்ட போராடி போராடி என் தொண்டை தண்ணியா வத்தி போச்சு. தங்க நாட்டுகள்ல போய் எனக்கு பப்ஸ் வாங்கிட்டு வா. ஆமாட்டி, ஒரு பப்ஸ் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா. ரெண்டு ஒண்ணு அடிச்சாதான் எனக்கு இருக்க கோவமும் இறங்கும். எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே. பய உடல் என்ன பாடுபடுத்துறான். சப்பா நைட்டும் பாடுபடுத்துறான், பகல்லையும் பாடுபடுத்துறான். தெரியாம இந்த பிளான போட்டுட்டான். பிளான போட்டது யாரு? குளிக்க வச்சேரே. பப்ஸ் தாகமா இருக்கட்டி, அத நான் மறந்துட்டேன் பத்தியா. பப்ஸ் தின்னே ஆகணுட்டி. பப்ஸ் மட்டும் திங்கல எனக்கு தலைவலியே வந்துடும். பப்ஸ் வேண்டாம். இல்லட்டி பப்ஸ் தின்னாதான் முடியும். வேண்டாம்டி. ஏன்? கொஞ்சம் திரும்பி பாரு. அம்மா, எனக்கு மயக்கமே வருது. எட்டி நான் ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருங்கட்டி. வாய மூடி, அவிய ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருவான்.
ஏட்டு அவன் வந்துட்டானான்னு பாரு. கடையை தாண்டி தான் போனான்னு நினைக்கேன். சரி சிங்கக்குட்டி, அவன் வந்தோம்னா கரெக்டா சிக்னல் கொடுறா.
சரிங்கப்பா. எப்படி ட்ரைனிங் கொடுக்காம பாத்தியா? போரிக்கி.
டேவிட்டே, என்ன கிங்ஸ்லின் ராஜா, இப்ப நான் அவளை கையை பிடிச்சி இழுத்தேன்.
நீ வாய வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி.
கிங்ஸ்லின் ராஜா என்ன விட்டுற, இங்க வாய.
முடியாது.
நீ இங்க வந்தா நான் சொல்றது உனக்கு மட்டும் கேட்கும், இல்லைன்னு வச்சுக்க இங்க இருக்க எல்லாரும் கேட்பாங்க, பரவாயில்லையா? நான் இப்ப உன்னை கையை பிடிச்சி இழுத்தேன் இல்ல, அழகான உன் இடுப்புலதான் கிள்ளு.
பொறுக்கி. பொறுக்கி பொறுக்கி, குரங்கு குரங்கு கொரில்லா.
ரொம்ப நாள் ஆயிட்டுல, அதான் ரொம்ப பேசுறேன், பேச்ச குறைக்கணுமே. கிங்ஸ்லின் ராஜா பத்தி நல்லா தெரியும், வாயை குறைச்சிரு. ஆனா ஒண்ணுடி, நீ போட்ட பிளான மட்டும் நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். ஆட்டத்தை பாரு. சரி மச்சம் தருது மூடு. உன் இடுப்பு மச்சம் தருதுடி மூடு.
பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
என்னத்துக்கு தாயும் தகப்பனமா இருப்போம். பிளான பூரா சொதப்பிட்டேடி.
தப்பிச்சிருக்க.
அப்புறம் இப்ப தங்கம் உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறதா கேள்விப்பட்டேன். அவங்க பேச்செல்லாம் கேட்டு நடக்காங்கல்ல.
எங்க அம்மாக்கு நான் எப்பவும் பிள்ளைதான்.
சரி நல்லா இரு.
கோரிலா.
நான் கொல்ல நீ கொல்ல பொண்டாட்டிட்டி அப்படி நீயும் கொல்ல தானே? பாரு ஒன்று ஒரே எண்ணம்.
நான் ஒண்ணும் இல்ல.
நான் கொல்லனா நீனும் கொல்ல தானே?
நீங்க யாரோ நான் யாரோ.
அப்பா அது என்னன்னு பாரு. டேவிட்டே முடிச்சிடுறேன்.
சில்லுவண்டே சிக்னலா கொடுக்க.
இப்ப பாரு அப்பா அருவா எப்படி பாயுது மட்டும் பாருடா. கொஞ்சம் தள்ளி அருவால குறி பார்த்து வீசணும். ஓடவா செய்யறேன்.
யாருக்கிட்ட ஏன் கத்தி விசலுக்கு ஒருத்தன் தப்பிச்சிருவான். எப்படி இருந்த இடத்துல வேலை முடிஞ்சுட்டா? இதுக்குத்தானே நீ வேணுங்கிறது.
கொன்னு பொறுக்கி.
ஓ போருக்கி.
ரவுடி பையன்.
சரி வா, சீப்பு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
கோத்த கலப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டேன். கோரில உங்ககிட்ட ஜீப்ல வரவளாங்க.
ஏன் அந்தானே?
நீங்க யாரோ நான் யாரோ.
அப்படியா? அந்த கழுத்துல என்ன இருக்கு பாரு.
கொன்னுருவேன்.
சரி சரி, ரொம்ப பிக் பண்ணாத. சரி கிட்ட வா.
பொறுக்கி மரியாதையா ஓடுங்க சொல்லிட்டேன். இதுதான் நான் உங்களை பார்க்கறது கடைசியா இருக்கணும். மங்கி மங்கி மங்கி.
கிங்ஸ்லி, அதுல ஒருத்தன் தப்பிச்சிட்டான். நீ ஏன் ரெண்டு பேரும் சொல்லல? ஒருத்தன் சொன்ன? ரெண்டு கவனிப்பிலும் உள்ளதான் இருந்திருக்கானுங்க. நான் வீசின கத்தி எடுத்துட்டு வா. அது அவன் உடம்புக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு என் ஜீப்பு டிக்கல இன்னொன்னு இருக்கும் எடு.
அப்பா எனக்கு
ஏய் சின்னது ஒண்ணு இருக்கும், அதை எடுத்து கொடு.
குரங்கு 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 கொரில்லா. பொறுக்கி பொறுக்கி. என்ன சொல்ல திட்டமே தெரியல. கொரில்லா கொரில்லா கொரில்லா.
எதுக்கு இவ்வளவு கோவம்? வாயும் புலி நான் தான், போக்க போற நீதான். என்னி 6 மாசத்துல தூக்கரண்டி ஒண்ணுன.
அது என்ன 6 மாசம்?
அவளுக்கு செமஸ்டர் இருக்காம பொழைச்சிட்டு போற.
கொரில்லா கொரில்லா குரங்கு குரங்கு தேவாங்கு பன்னி எருமை ரவுடி.
டே அந்த டிக்கில ரெண்டு இருக்கும் எடு.
கொரில்லா.
டே ஒண்ணுதான் சொல்லேன், அந்த டிக்கில இருக்கும் எடு.
கொரில்லா சார், பன்னி சார், எருமை சார்.
பாயா இருக்கட்டும். 6 மாசம் தாண்டி உனக்கு கட்டாயா? கிங்ஸ் உனக்கு குறிச்சு கட்டாயா? இந்த கிங்ஸின் ராஜா உனக்கு குறிச்சு கட்டாயா? அதுக்குள்ள நீயா வரணும். இல்ல வர பாய்ப்பா இந்த கிங்ஸின் ராஜா.
எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்லை.
தப்ப முடியாது. இந்த கிங்ஸ்ல இருந்து ஒருத்தர் தப்ப முடியாது. எண்ணி 6 மாசம் முடிச்சிட்டு உன்னை போட்டிக்கிறேன்.
பொறுக்கி.
குவா குவா சத்தம்.
நான் செய்த குறும்பு உண்டாச்சு கரும்பு.
பொறுக்கி குரங்கு. கொரில்லா குரங்கு.
நான் செய்த குறும்பு, நான் தந்த பரிசு, அது ரொம்ப புதுசு. கையோடு துள்ளாதோ ரோஜா பந்து. நான் செய்த குறும்பு.